Hi to all, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக, எதனை பற்றியது அப்படின்னு கேட்டா, ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னா யாரு அப்படிங்கிறத பத்தி நான் வந்து நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். Best staff, best teacher, best YouTuber அப்படிலாம் தாண்டி பெஸ்ட் ஸ்டூடெண்ட் பத்தின சில தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இவங்களுடைய என்ன சொல்ல TNPSC exam வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து காமிச்சு சரியா வரலை அப்படின்னு சொல்லி இவங்க கொடுத்துருந்தாங்க. 141 கொஸ்டின் தான் வந்து இவங்க அடிச்சிருந்தாங்க. ஸோ பெருசா பண்ணலை, அடுத்த எக்ஸாமுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தீபாவளி பிஸ்னஸ் பண்ணி நம்ம பேட்சில் ஜாயின், ஆக்சுவலாக பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ரிசல்ட் வந்துச்சு. அதில் வந்து இவங்க ஒவ்வொரு எக்ஸாம்லையும் வந்து எப்படி எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்மளுடைய Karpathu IAS student வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பரீட்சையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கு 170, 180, 180 கூட இவங்களால எடுக்க முடியல. ஏன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர் அப்படி டஃபாகவே இருக்கும். பட் ஸ்டில் டெஸ்ட் 1ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து டெஸ்ட் 1ல வந்து இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே எழுதியிருப்பாங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 120, 118 கேள்விகளுக்கு எவ்வளவு எடுத்திருக்காங்க, மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 25க்கு எவ்வளவு எடுத்திருக்காங்க, ஒவ்வொரு சப்ஜெக்டா வந்து இவங்களே போட்டு டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. 200க்கு 172 ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த Karpathu IAS OMR எடுத்து எழுதுவாங்க. அதை தாண்டி வந்து சில டவுட் இங்க எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டவுட் எழுதியிருப்பாங்க. எப்ப நான் வந்து எப்ப வந்து எக்ஸாம் ஆரம்பிச்சாங்க, என்ன ஏது, எல்லா டீட்டெயிலுமே எழுதியிருப்பாங்க. அதாவது டைமிங், டெஸ்ட் டைம் வந்து எப்ப இருந்து எப்ப உங்களுக்கு கரெக்டா தெரியுதான்னு தெரியல, இப்படிதான் எழுதணும். நீங்க இன்ஸ்டியூட் பண்ணினா கூட இந்த ஃபார்மேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். டோட்டல் டைம் 7:30 மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, 10:30 மணிக்கு முடிச்சிருக்காங்க. இது இவங்களுக்காக எழுதுனது, ஊருக்காகவோ இல்லை இவங்க அப்பா அம்மாவுக்காகவோ இல்லை எனக்காகவோ கிடையாது. ஓகே, நான் எழுத சொல்லவும் இல்லை. நான் இது இப்படி எழுதுனா நல்லது அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனா இது நல்லா இருக்கு, ஆனா இது நல்லா இருக்கு. ஸோ அப்போ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் இதை ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். இந்த மெத்தடை மற்ற ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். ஓகேங்களா? டவுட் இங்க பாருங்க, இது வந்து நான் சார் கிட்ட கேட்க வேண்டிய டவுட்டு, சொத்துரிமை வந்து என்ன இது இருக்குமா? ஆக்சுவலா அந்த கொஸ்டின் வந்து நாங்க ஆப்ஷன் வைக்கும் போது ஆப்ஷன்ல தப்பாயிருச்சு, 43 44 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பாயிருச்சு. அவங்க அதை நோட் பண்ணி 132வது கேள்வி நோட் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸ் எப்ப இருந்து எப்ப எழுதிருக்காங்க, டெஸ்ட் டோட்டல் டைம் வந்து 7:30 மணில இருந்து 10:30 மணி. ஓகேங்களா? இவங்க வந்து PM எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ஒர்க் போயிட்டு வர்றாங்க, அதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு, பர்சனலா நிறைய ப்ராப்ளம். ஒரு பெண்மணியா இருந்து அவங்க அம்மாவை வந்து பாத்துக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி நிறைய அதெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க பர்சனல் எனக்கு நான் ஷேர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் மன்னித்து கொள்ளுங்கள் யாழினி, இது ஏன் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னா, நீங்க என்கிட்ட சொன்ன விஷயத்த நான் பப்ளிக்ல போட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க எப்படி கஷ்டப்பட்டு படிக்கிறீங்களோ அதே மாதிரி பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு உந்துதலாக இருக்க வேண்டும். யாழினி வந்து ஜெயிச்சு கிளியர் பண்ணதுக்கு அப்புறம், அப்பா யாழினி யார் தெரியுமா, அவங்க எவ்வளவு பெரிய படிப்பாளி தெரியுமா, எப்படி நல்லா படிப்பாங்க தெரியுமா, நல்ல ஸ்டூடெண்ட் தெரியுமா அப்படின்னு ஊரு பேசும்.
ஆனா அதுக்கு முன்னாடியே Karpathu IAS உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா நான் உங்ககிட்ட நான் நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து பயங்கரமான விஷயம்பா. இப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய எக்ஸாம்ல நீங்க கிளியர். நம்ம டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து டெஸ்ட் 1 இவங்க எழுதிருக்காங்க, group 4 2025 test 1 ரைட்டா. அடுத்தது பாருங்க, இவங்க அதுலயே வந்து பாத்தீங்கன்னா சில விஷயத்த மாத்தி எழுதிருப்பாங்க. எப்படி இது ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த மாதிரி அவங்க வந்து அனுப்புறாங்க. டெஸ்ட் 1ல நான் எவ்வளவு எழுதிருக்கேன், எப்படி ஏது அப்படிங்கிற அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, இதையும் ஹைலைட் பண்ணி சார் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் எழுதிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. மேக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கு இவ்வளவு நேரம் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 25 நிமிஷம், 23 நிமிஷம், 55 நிமிஷம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மேட்னு நான் சொல்லுவேன். அடுத்தது good score, keep it up. ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் தான் என்னால பண்ண முடிஞ்சிச்சு அந்த டயத்துல. அதுக்கடுத்து நோட்ஸ் இவங்க எடுத்திருக்காங்க பாருங்க. நோட்ஸ் இப்படி எடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. டெஸ்ட் 1க்கு நான் சில பிடிஎஃப் அனுப்புவேன். பிடிஎஃப்க்கு முன்னாடி அவங்க வந்து நோட்ஸ் எடுக்கிறாங்க. group 4 வந்து பாத்தீங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க பாலிட்டியா இருக்கட்டும், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்டா இருக்கட்டும், சயின்ஸ், மேக்ஸ், தமிழ் எல்லாத்துக்குமே நோட்ஸ் நீட்டா எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்படி நோட்ஸ் எடுக்கிறேன் சார், கொஸ்டின் அனலைசிஸ் இது கரெக்டானு கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் எடுக்கணும். அது நான் அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணிருப்பேன், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருப்பாங்க. இப்படிதாம்மா நீ மெசேஜ் எடுக்கணும். ஒரு பேப்பரை வந்து A4 ரெண்டா அப்படி பிரிச்சு இப்படி பிரிச்சு எடுக்கிறாங்க பாத்தீங்களா notes. This is the format. இதுதான் வந்து ஒரு நல்ல ஃபார்மேட். நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருப்பேன், இப்படி எடுக்கிறது தான்ப்பா நல்லதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த ஒரு கொஸ்டினுக்கு அவங்களுக்கு டவுட், இது என்ன ஏது இதுல வராதா அப்படின்னு சொல்லிட்டு, 10th ஸ்டாண்டர்ட்ல இப்படி போட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து 11th ஸ்டாண்டர்ட்ல இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க 11th ஸ்டாண்டர்ட்ல 882ன்னு போட்டிருக்கே சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப பாருங்க எப்படி படிக்கிறாங்கன்னு, எந்த மாதிரி எந்த நோக்கத்தோட படிக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம இதுல வந்து ஒரு சின்ன கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா டைப்பிங் எரர், அந்த டைப்பிங் எரரை வந்து சுட்டி காட்டி சார் இது இப்படி இருக்கு சார் அப்படின்னு சொன்னோடனே, இல்லப்பா இது வந்து ஆக்சுவல் 14 இல்ல 64ன்னு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து சம் ப்ராப்ளம், இதை மட்டும் ஜஸ்ட் நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். அவங்க சர்ஜரி எடுத்து அது ஒரு சில விஷயம்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க அவங்க. ஸோ ஓகேப்பா don't worry take கேர்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு படிக்க டைம் இல்லை. அதுக்கப்புறம் இவ்வளவு சொல்லி இவ்வளவு உரையாடலுக்கு அப்புறம் டெஸ்ட் 2 எழுதுறாங்க. டெஸ்ட் 2 கொடுத்த டயத்துல எழுத முடியல. அதான் டெஸ்ட் 2 அதுக்கு அடுத்து எழுதி இங்க பாருங்க 200க்கு வந்து 164 எடுக்கிறாங்க. ஓகேங்களா, 200க்கு 164. அதுலயும் வந்து கொஸ்டின் பேப்பர் பார்த்து சார் இது ஏன் சார் சொல் பின்வரும் நிலையணியா இல்ல வந்து சொல் பொருள் பின்வரும் நிலையணியா, புக்ல இது போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா நீங்க சொன்னது ரைட்டு, சொல்லப்போனா என்னுடைய பிஸி ஸ்கெடியூல அவங்க கிட்ட நான் பெருசா பேசக்கூட முடியறது இல்லை. பட் அவங்க அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட், சார் வந்து பிஸியா இருப்பாரு பரவாயில்ல, நான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சொல்ல வேண்டியதெல்லாம் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அளவுக்கு பேசுறாங்க. என்னால வந்து நான் என்னுடைய வார்த்தையெல்லாம் ஒரு வார்த்தை இருக்கு, நோ இஷ்யூ பா. ஏன்னா நிறைய வந்து சொல்ல முடியல, வாய்ஸ்ல போயிட்டு போட்டு முடிச்சிருவேன். ஏன்னா பைக்ல போயிட்டு இருப்பேன், நிறைய ப்ராப்ளத்தை தாண்டி நான் வந்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவேன் நிறைய சிக்கல்களுக்கு நடுவே. பட் அவங்களுடையது அளப்பரியது.
ஓகே, ஆப்ஷன் ஏ வராதா, பி வராதா, எவ்வளவு மெசேஜ். இதுதான் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட். மூணாவது டெஸ்ட் பாருங்க. மூணாவது டெஸ்ட்ல வந்து 200க்கு 163. தமிழ்ல 120 கேள்வி தமிழ்ல கேட்கிறோம், பழைய புக்கு கேட்கிறோம், புது புக்கு கேட்கிறோம். ஓகே, சோ அதுக்கடுத்து ஏன்னா இது ரெண்டையும் சேர்த்து தான் வந்து பழைய புக்ல இருந்து ஒரு 20 கொஸ்டின் வரும். புது புக்ல இருந்து இயல் வைஸ் ஒவ்வொரு பருவ ரீதியா வந்து பாத்தீங்கன்னா 100 கேள்வி இருக்கும். பழைய புக்ல இருந்து அந்த ரெண்டு சாப்டரா வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு 20 20 கொஸ்டின் மொத்தம் 40 கேள்வி கேட்பான் பழைய புக்ல இருந்து. ஸோ அப்ப அதெல்லாத்தையும் படிக்கிறாங்க அவங்க. ஓகே, பாலிட்டி 20 கொஸ்டின் இருக்கும், சயின்ஸ் வந்து இத்தனை கொஸ்டின், இப்படி ஒவ்வொரு செக்ஷன்ஸா நாம வந்து பிரிச்சு ஜிஎஸ் வந்து ஜிஎஸ் 100 கேள்வி, ஜிஎஸ் 80 கேள்வி, தமிழ் 120 கேள்வி அப்படின்னு சொல்லும்போது கன்ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா இப்படி படிச்சா இவங்க இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட் எல்லாம் ஏன் கிளியர் ஆக மாட்டாங்க? கண்டிப்பா கிளியர் ஆகும். ஏற்கனவே எழுதி கிளியர் ஆக முடியல, நம்ம பேட்சுக்கு வர்றாங்க ஏற்கனவே. இப்ப இவங்களை தாண்டி நான் யாழ் மட்டும் சொல்ல வரல, வேற சில ஸ்டூடெண்ட் ஒரு பிரபல்யமான யூடியூப் சேனல்ல வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டு சார் நான் கிளியர் ஆக முடியல சார் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களால வந்து ஃபீஸ் ஃபுல் ஃபீஸ் கூட பே பண்ண முடியல, பாதி ஃபீஸ் தான் பே பண்ணாங்க. பரவாயில்ல, உள்ள வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. படிச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பா கிளியர் ஆவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல தன்னம்பிக்கையான ஒரு விஷயமா வந்து நான் பாக்குறேன். சார் நெக்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து 180 இருக்க ட்ரை பண்றேன் சார், 7 நாள் முழுசா இருக்கு. லாஸ்ட் அந்த அந்த பாசிட்டிவ் பாருங்க, படிக்க முடியல எல்லாம் இதுவும் முடியல, பட் இருந்தாலும் என்கிட்ட 7 நாள் முழுசா இருக்கு சார். லாஸ்ட் 3 டெஸ்ட் நான் வந்து சரியா படிக்கல, சரியா படிக்காமலே நம்ம டெஸ்ட்ல வந்து அவங்க இது வந்து நல்ல கொஸ்டின் தான் சொல்லுவேன். கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின். நிறைய பேர் நம்மளோட ஃபீட்பேக்லாம் நான் டெலிகிராம்ல போட்டிருக்கேன், கொஸ்டின் ரொம்ப டஃப்னு சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். அதுவும் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே கொஸ்டின் டஃப் சார், உங்களோட இது ரொம்ப டஃபா கேட்குறீங்க அப்படிலாம் கேட்டுருக்காங்க. டஃபா கேட்டாதான் நீங்க அங்க வந்து ஈஸியா அடிக்க முடியும், TNPSC original இதுல ஈஸியா அடிக்க முடியும். ஸோ அவ்வளோ டஃப்பான கொஸ்டினையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 160 அந்த ரேஞ்சில் எடுத்திருக்காங்கன்னா பெரிய விஷயம். நல்லா படிக்கக்கூடிய மாணவர். நான் வந்து ஏதோ சுமாரா படிக்கக்கூடியவங்க வந்து 120 எடுத்ததை நான் வந்து இங்க வீடியோவை போட்டிருந்தேன்னா உண்மையிலே டஃப் போல அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. 160 எடுக்க முடியுதுன்னா ஈஸியான கொஸ்டின் நினைச்சிருவீங்க. பட் கொஸ்டின் சாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம டெலிகிராம்ல கொடுத்துருக்கேன், கொஞ்சம் எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரிவைஸ் பண்ணி நல்லா படிக்கிறாங்க. இந்த வீக் கண்டிப்பா எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்து பாருங்க, இது வந்து டெஸ்ட் 4 இதோட வந்து முடியுது. இப்ப அஞ்சாவது டெஸ்ட் இப்ப இன்னைக்கு இருந்து இன்னைக்கு மண்டே நவம்பர் 11ல இருந்து அஞ்சாவது டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூல் ஆரம்பிக்குது. அவங்க நாலாவது டெஸ்ட் நேத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. எஸ்டர்டே நேத்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 200க்கு 173. இப்பயும் அவங்களுக்கு வரல, 180 எடுக்கல. 120 தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 110 எடுக்கிறாங்க. 10 கேள்வி தப்பாயிருச்சு. அது எது புது புக்லையா பழைய புக்லையான்னு தெரியல, பட் 10 கேள்வி தப்பு. ஓகே, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 தானே தப்பு. ஓகே, ஆனா அந்த 10 வராம பாத்துக்கணும். அதுதான் அடுத்த டெஸ்ட்ல வந்து அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை. ஓகேங்களா, முன்னெச்சரிக்கையா வந்து பாத்தீங்கன்னா அவங்க எழுதுறாங்க, ஒவ்வொன்று கண்டினியூவா கொடுத்துட்டு வர்றாங்கல்ல. அப்புறம் பாலிட்டியில ஐஎன்எம்ல 17 கேள்வி அந்த போர்ஷன் கொடுத்துருப்போம், அதுல இருந்து 15 16லாம் வைக்கல. ஏய் இந்த கொஸ்டின் நல்லா இருக்குன்னா நாங்க வச்சிருவோம், இந்த கொஸ்டின் வேணாம்னா அது 12 கொஸ்டினா கூட இருந்தாலும் ரைட்டு, 10 கொஸ்டின் இருந்தாலும் ரைட்டு, அவ்வளவுதான். அதாவது அங்க வந்து அந்த ப்ளூ பிரிண்ட் மாதிரி இவ்வளவு கொஸ்டின் கண்டிப்பா கேட்கணும்லாம் வைக்கல, இந்த சிலபஸா இந்த கேள்வி எல்லாம் கேட்பாங்கன்னு வைக்கிறோம், இதெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வின்னு வைக்கிறோம். அதனாலதான் நம்பர்ஸ் வந்து சரியா இருக்காது. 23 கொஸ்டின் தான் பாலிட்டியில. மேக்ஸ் ஆனா பிக்ஸ்டு 25க்கு 25. ஓகே, சயின்ஸ் வந்து 15ன்னு வச்சிருக்கோம், ஒரு ஃப்ரீசிங்கா வச்சிருக்கோம், அதுவும் சம்டைம்ஸ் மாறும். ஓகே, 15ங்கிறது வந்து 14 ஆகலாம், 18 ஆகலாம், மாறி மாறி இருக்கும். ஓகே, சோ அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நீட்டா எழுதி எங்களுக்கு அனுப்புறாங்க.
இந்த டைமிங் எல்லாம் அவங்க வந்து இந்த இடத்துல ஃபாலோ பண்ண முடியலையா என்னன்னு தெரியல. ஆனா இதுலயும் கொடுத்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து நான் ஒரு வாய்ஸ் போட்டுருவேன், சூப்பர்ப்பா இது, ஆனா இது பத்தாது இன்னும் வேணும். அந்த வாய்ஸ்லயும் குறை குறைன்னு இருக்கும். வண்டியில போயிட்டே இருக்கும்போது வாய்ஸ் பண்ணியிருப்பேன். ஓகே, ஸோ இல்ல வேற ஏதாவது ஒரு நிகழ்வுல இருந்திருப்பேன், அப்போ வாய்ஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் பார்த்துட்டா கண்டிப்பா ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ அப்போ அந்த IMF எப்ப படிச்சாலும் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிற மாதிரியே இருக்கு சார். இது உங்களுக்கு தோணும், இது எல்லாருக்குமே வரும். இயர்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கு. இது யாழினிக்குன்னு இல்லை, எல்லா மாணவர்களுக்கும் இது இருக்கும். ஈவன் சம்டைம்ஸ் எனக்கே வீடியோ போடும்போது அது இது வருமா அது வருமானு தோணும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க நோட்ஸ் எடுத்திருக்காங்க பாருங்க. 10th standard நினைக்கிறேன். யா, 10th ஸ்டாண்டர்ட்ல லெசன் 5 என்னென்ன இருக்கு INM-க்காக அவங்க எடுத்திருக்காங்க. பிரம்ம ஞான சபை, பிரார்த்தனை சமாஜ் யார் கொண்டு வந்தா, ஆத்மாராம், ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது எங்க ஆரம்பிச்சது, அவ்வளோ நீட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நோட்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த நோட்ஸ் எல்லாருக்குமே புரியும். அந்த மாதிரி ஒரு நோட்ஸ் எடுக்கிறாங்க. சார் இந்த மாதிரி எழுதி திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தா ஞாபகம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி நான் இவங்களுக்கு இன்னும் ரிப்ளை பண்ணல. கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி வந்து நீங்க பார்த்து படிச்சுட்டு இப்படி நோட்ஸ் எடுத்து பண்ணீங்கன்னா யாழினி கண்டிப்பாக உங்களால மறக்க முடியாது. ரொம்ப இல்ல, ஒரு 6 மாசம் 7 மாசம் நீங்க மறக்காம இருந்தாலே போதும். அதுக்கு வந்து repeat revision, re revision, time line போட்டு வச்சுக்கோங்க. டைம் லைன் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி படிங்க. ஓகே, 1757 பிளாசிப்பூர், அங்க இருந்து ஒரு டைம் லைன் 100 வருஷத்துக்கு 1857 சிப்பாய் கலகம். இந்த இடைப்பட்ட காலத்துல பிரிட்டிஷ் என்னென்ன பண்ணாங்க, இது ஒரு டைம் லைன். அதுவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப 10th புக்ல கடைசி பின்னாடி டைம் லைன் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி ஒரு டைம் லைன் ரெடி பண்ணுங்க. என்னென்ன வருஷம் 10th book ஃபுல்லா வந்துருச்சு, 5வது லெசன்ல இருந்து லாஸ்ட் லெசன் வரைக்கும் என்னென்ன டைம் வருஷம் வந்திருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு காலக்கோடாக மாத்துங்க. ஒரு தெரியுமா உங்களுக்கு, இப்படி கோடு போட்டு ஒவ்வொன்றா ஸ்கேல் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி மாத்துங்க. புக்குக்கு பின்னாடியே இருக்கும். அதே மாதிரி நீங்க உங்க நோட்ல கொண்டு வாங்க. ஸோ அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகும். ஓ இப்படி இருக்கா, இந்த வருஷம்னா இந்த வருஷம். அடுத்த லெவல் வந்து பாத்தீங்கன்னா டைம் லைன்லயே எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் 1857 சிப்பாய் கலகம் எங்கெங்க நடந்துச்சு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸா போட்டு வரும். ஒரு மைண்ட் மேப் மாதிரி கிரியேட் பண்ணணும். ஆனா இது எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் சுத்தம். ஆனா பிலோ ஆவரேஜா இருக்கட்டும் ஆவரேஜா இருக்கட்டும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பெஸ்டா மாறுறதுக்கு ஒரே ஒரு வழிதான், இந்த சின்ன ஸ்டெப்பை பண்ணாலே போதும். இவங்க பண்ணிருக்கிறாங்கல்ல, வார வாரம் எவ்வளவோ சங்கடங்களையும் தாண்டி இவங்க சொல்ல முடியாது, என்கிட்ட ஷேர் பண்ண முடியாத சில பிரச்சனைகள் இருக்கும்ல, அதெல்லாம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி தான் இந்த எக்ஸாம் நம்ம டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. இவர்கள் கண்டிப்பாக கிளியர் செய்ய வேண்டிய மாணவர்கள். இவங்க கிளியர் பண்ணலன்னா உண்மையிலேயே ஆண்டவன் மீதே கோபம் வரும், ஆண்டவன் கிட்டே சண்டை போடணும்னு தோணும், இறைவனிடமும் சென்று சண்டையிட முறையிட தோன்றும். இந்த மாதிரி சிறந்த மாணவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க வேண்டும் என்று பல போராட்டங்களை கடந்து படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வாழ்க்கை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.